கன்னிராசி என்பவர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன் 14ஆம் தேதி சித்திரை மாதம், அதாவது 4ஆம் மாதம் 2025லேருந்து 2026 4ஆம் மாதம் வரைக்குமான தமிழ் புத்தாண்டு கன்னிராசிக்காரர்களுக்கான பொது பலனை பார்க்கலாம். இது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து, ஜாதகத்தில் நடக்கும் திசை, திசை இருக்கும் வீட்டதிபதியை பொறுத்து பலன் மாறுபடும். திசை யோகமா இல்லையா, மத்தியம பலனா, திசை சரியில்லையான்னு பார்த்து அதற்கான அந்த கிரகத்துக்கான அர்ச்சனையும், திசை இருக்கும் வீட்டு அதிபதி நல்ல இடத்துல இருந்தால் சரி, நல்ல இடத்துல இல்லாட்டி அதற்கான பரிகாரத்தையும் செய்து கொள்ளுங்க. திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகமான இடத்தில் இருந்து விட்டால் உங்களுக்கு குபேர யோகமாக இருக்கும். அதை அறிஞ்சு கொள்ளணும் வேண்டாம். உங்களின் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன். அதை முழுமையாக பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் கூற வேண்டிய 2-3 வரி மந்திரம், பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள் மற்றும் திசை இருக்கும் வீட்டது எங்கே இருக்கணும் மற்றும் தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றி நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லிக்கிறேன். வழிபட வேண்டிய கடவுள்ல இருந்து வேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்தெல்லாம் சொல்லிக்கிறேன். இது வசிரஜி கைரேகையும் ஜோதிடமும் சொன்னேன். இதில் கைரேகையை வைத்து உங்கள் ஜாதகத்தை வைத்து எப்படி துல்லியமாக உங்களை பற்றி சொல்லலாமோ, உங்களோட பிறப்பிலிருந்து இறப்பு கிடையில நடக்கிறத சொல்லலாம், உங்களோட தொழிலில் இருந்து திருமணம், கல்வி, பொருளாதாரம், பணம் சகலவற்றை பற்றி சொல்லலாமோ அதை போல் கைரேகை வைத்து சொல்லிக்கிறேன். இந்த மற்ற சேனலில் வாசிராஜ் அஸ்ட்ராலஜி சேனல் ஜாதகத்தில் இருக்கிற அனைத்தையும் சொல்கிறேன். இதில் கைரேகை உங்களோட ராசி நட்சத்திரங்களுக்கான பலன்கள், அதாவது ஆண்டு பலன், 6 வருட பலன் மற்றும் புத்தாண்டு பலன், மாதராசி பலன்கள் எல்லாம், ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் எல்லாம் சொல்லிக்கிறேன். போய் பாருங்கள், பிளேலிஸ்டில் அனைத்தும் இருக்குது. பாக்கி போலும் இருக்குது. அதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள், துரதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள், கையில் இருக்கின்ற ரேல் குறியீடுகள், புள்ளிகள், உங்கள் கையில் இருக்க அனைத்தையும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் போய் பிளேலிஸ்டில் இருக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, ஆயுள் காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம், நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவில் இருக்க கொமான் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு இலவசமாக இந்த வீடியோவில் இருக்க கொமானில் எழுதி கேட்கலாம். ஜாதகம் சொன்னால் கைரேகையும் சம்பந்தம், பரிகாரம் சம்பந்தம் எழுதி கேட்கலாம். வேறு நான் அறிஞ்சு கொள்ளணும்னா எழுதிங்கன்னா நான் வீடியோவாக போடுவேன். மற்றபடி முழுமையாக வடிவாக கேட்கணும்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி காசு கட்டித்தான் கேட்கலாம். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை. வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் இலவசமாக எழுதி கேளுங்கள். ஒரு ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கன்னிராசி என்பவர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் சுமாரான ஆண்டாக இருக்கும். ஏற்ற இறக்கமான ஆண்டாக இருக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் கவனம் தேவை. பண விஷயங்களில் கவனம் தேவை. அதாவது பணத்தினை கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் கவனமாக இருங்கள். பணத்தை ஒரு பேங்க்ல போட போறோம்னாலும் சரி, எங்க கொண்டு போறோம்னாலும் சரி, கவனமாக கொண்டு வாங்க. களவு கூட போகலாம். வீட்டில் வச்சுக்க கூட கவனமாக வைத்திருங்கள். பணத்தை முதலீடு செய்யும் போதும் யோசித்து முதலீடு செய்யுங்கள். தொழிலில் புதிய முயற்சிகள் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றில் ஏமாற்றி விடுவார்கள்.
புதிய முயற்சிகள் எடுக்கும்போது திட்டம் போட்டு யோசித்து கலந்து ஆலோசித்து இதனால பிரச்சனை வராதோண்டு அந்த முதலீட செய்து முயற்சிகளை அந்த தொழிலை ஆரம்பித்தாலும் அந்த தொழிலை உங்களால் கொண்டு நடத்தேலுமா என்று திட்டம் போட்டுட்டு யோசிச்சு செய்யுங்க. இல்லாட்டி ஏமாந்து போயிங்க. பணிகளில் தடைகள் ஏற்படலாம். கன்னிராசி என்பவர்களே, கூட்டுத் தொழில்களில் கவனம். குடும்ப உறுப்பினருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வரலாம். சண்டை சச்சரவு பிரிவுகளை ஏற்படுத்தும். மொத்தத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு பெரிதாக தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு சரியில்லை. கல்வி மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். மிக மிக கவனமாக படித்தால்தான் முன்னேறலும். தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும். உயர் கல்வி பயில்பவர்களுக்கு தடைகள் வரலாம். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தொழிலில் செய்பவர்களுக்கு தொழிற்சுமை, அதாவது பணி இடத்தில் சுமை மற்றும் பிரச்சனைகள் எதிர்நோக்க வாய்ப்புள்ளது. அனைவராலும் கன்னிராசி என்பவர்களுக்கு பிரச்சனையான காலகட்டமாக அமைகின்றது. பிரச்சனைகளை எதிர்நோக்க போகும் கன்னிராசி என்பவர்கள் உங்கள் ஜாதகம், உங்களின் திசை மற்றும் திசை இருக்கும் வீட்டதியை பொறுத்து பலன் மாறுபடும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரத்தையும் அதில் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அடுத்தது துளாராசி.